தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணியினுடைய போற்றுதலுக்குரிய தலைவர் பெருமானார் அவர்களுக்கும், எங்கள் இதயத்தில் என்றென்றும் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற எங்கள் போற்றுதலுக்குரிய செயலாளர், மரியாதைக்குரிய நிறுவனர் தலைவர் மரியாதை ரவிஜி அவர்கள் உட்பட தேனி நகரில் அத்தனை பொறுப்புகளையும் தனது இது பொறுப்பு என்று இல்லாமல் அதைவிட கூடுதல் சிறப்புமிக்க உயரிய பண்பாளர்களாக, உயரிய போற்றுதலுக்குரியவர்களாக இங்கே சீரும் சிறப்புமாய் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை மிக அருமையானதொரு விழாவாக எடுத்துக்காட்டி இந்த தேனி நகருக்கு மட்டுமல்லாது மாவட்டத்திற்கு மட்டுமல்லாது தாய் திருநாட்டிற்கே பெருமை சேர்க்கின்ற வகையில் மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்கின்ற மரியாதைக்குரிய இந்து எழுச்சி முன்னணியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பெருமக்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, இதற்கு ஒரு சான்றோ அல்லது இதற்கு ஒரு எடுத்துக்காட்டோ தேவையில்லை. இந்த இயக்கம் கிட்டத்தட்ட ஆரம்பிப்பதற்கு முன்னால் இந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்த வேண்டும், இந்த இயக்கத்திற்கு நாம் எவ்வாறு இந்த மக்களோடும் இந்த பண்பு மிக்கவர்களாக உருவாக்க வேண்டும் என்கிற அந்த கனவு மரியாதைக்குரிய ராம்ராஜ்ஜி அவர்களுக்கும் ரவிஜி அவர்களுக்கும் இன்றைய காலம் நிறைவேற்றத்தை தரும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர் பட்ட இன்னல்களும் கஷ்டங்களும் ஏராளம், ஒன்றல்ல ரெண்டல்ல. அப்படிப்பட்ட அற்புதமான மனிதர்கள் இந்த நேரத்தில் ஒரு அருமையான விழாவை முளப்பாரியுடன் விநாயகர் சதுர்த்தி விநாயகரை கையில் ஏந்தி இந்த தாய்மார்கள் வந்திருப்பது பராசக்தியை காணுகின்ற வாய்ப்புகளை உருவாக்கி தந்த இந்து எழுச்சி முன்னணியை மனதார வாழ்த்துவதில் பெருமை கொள்கின்றோம், பேரானந்தம் அடைகின்றோம். பெரிய அற்புதமான தாய்மார்களே, இன்றைய தினம் உங்கள் கையில் இருக்கும் விநாயகர் பெருமான் உங்களுடைய சகலவிதமான நோய்களையும் சகலவிதமான எண்ணங்களையும் வீட்டில் நடைபெறாத காரியங்கள் எதுவாயினும் இருந்தாலும் இன்றைய தினம் அவற்றை அகற்றி எறிந்து இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக, நல்ல ஒரு திருநாளாக, மேலான ஒரு குடும்பத்திற்கு நல்ல சௌபாக்கியம் தரும் நாளாக இந்த நாள் உங்களுடைய இறைவன் உங்களுடைய மடியிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த பெருமானார் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, இந்த அருமையான ஒரு விழா நேற்றைய தினம் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அருமையான விழாவாக நடைபெற்றது. இந்த விழாவிலே சீரும் சிறப்புமிக்க மகளிர் அணிகள், தாய்மார்கள் கலந்து கொண்டது கூடுதல் சிறப்பாக என்னால் உணர முடிகிறது. நீங்கள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவில் பங்கு கொண்டது உண்மையிலேயே பெருமை தகுந்த மெச்சத்தகுந்த ஒரு பொன்னான நாள், ஒரு திருநாள் இந்த நாள் என்பதை கூறிக்கொண்டு சபையில் வீற்றிருக்கின்ற அத்தனை பெருமக்களையும் வணங்கி காவல்துறை நண்பர்களையும் இந்த நேரத்தில் நான் பெருமிதத்தோடு வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.